முக்கிய செய்தி, தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கோடை வெயில் அதிகமாக உள்ளதால் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று ராமதாஸ் கோரிக்கை வைத்திருக்கிறார். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். சுகந்தகுமார், வணக்கம். பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க ராமதாஸ் வலியுறுத்தி இருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. தமிழகத்தில் சுட்டெரிக்கும் கோடை வெயில் காரணத்தால் பள்ளிகள் திறப்பதை தள்ளி வைக்க வேண்டும் என பாமக மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறாம் தேதி அரசு பள்ளிகளும் மாநில பாடத்திட்ட பள்ளிகளும் திறக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருக்கிறது என்றும், தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் கொளுத்தி வரும் கோடை வெயிலால் மக்கள் கடுமையான அவதிக்கு உள்ளாகியுள்ள நிலையில் ஜூன் முதல் வாரத்திலேயே பள்ளிகளை திறப்பது நியாயமற்றது எனவும், அரசின் இந்த முடிவு பள்ளி செல்லும் குழந்தைகளை கடுமையாக பாதிக்கும் என்றும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த சில ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு நடப்பாண்டில் கத்திரி வெயிலுக்கு முன்பாகவே தமிழகத்தின் பல மாவட்டங்களில் அதிக அளவான நூத்தி பதிமூணு டிகிரி பாரன்ஹீட் வரை வெப்பம் பதிவாகியுள்ளது எனவும், வெப்பத்தால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட பத்து பேர் உயிரிழந்தனர் என்றும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். கோடை மழையின் காரணமாக கத்திரி வெயிலின் தாக்கம் சற்று குறைந்தாலும் கடந்த சில நாட்களாக வெப்பம் மீண்டும் அதிகரித்து வருகிறது என்றும், தலைநகர் சென்னையில் நூத்தி எட்டு டிகிரி வரை வெப்பம் பதிவாகியுள்ளது என்றும், இத்தகைய சூழலில் பள்ளியை திறப்பது சரியாக முடிவு எனவும், அண்டை மாநிலமான புதுச்சேரியில் வரும் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வெயிலின் தாக்கத்தின் காரணமாக பள்ளிகள் ஜூன் பன்னெண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்றும், தமிழ்நாட்டில் மத்திய இடைநிலை கல்வி வாரியம் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் பின்பற்றும் பள்ளிகளுக்கு ஐம்பது நாட்கள் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டு ஜூன் இருபத்தி ஓராம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது என்றும், அவ்வாறு இருக்கும்போது தமிழகத்தில் மட்டும் ஜூன் முதல் வாரத்திலேயே பள்ளிகளை திறப்பது நியாயமற்றது என்று இதில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டுதான் பள்ளிகளை திறக்க வேண்டும் என்றும் அரசு தீர்மானிக்க வேண்டும் என்றும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் தமிழ்நாட்டில் பள்ளிகள் ஜூன் ஒன்றாம் தேதி திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த போது தமிழ்நாட்டில் கடுமையான வெப்பநிலை வீசியதை தொடர்ந்து பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்கும் என்று வலியுறுத்தி இருப்பதாகவும், அதை ஏற்று பள்ளிகள் திறப்பு முதலில் ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகும் பின்னர் ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகுதான் ஒத்திவைக்கப்பட்டது என்று இதில் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த ஆண்டை விட நடப்பாண்டில் மிக கடுமையான வெப்பம் வாட்டும் நிலையில் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகளை திறப்பது எந்த வகையில் நியாயம் என்றும் இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கோடை வெயிலில் கடுமையாக இருப்பதால் பொதுமக்களும் தொழிலாளர்களும் பகலில் வீடுகளை விட்டு வெளியில் வர வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருந்த நிலையில் இத்தகைய சூழலில் பள்ளிகளை திறந்தால் எந்த பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளை பள்ளிகளுக்கு அனுப்ப மாட்டார்கள் என்றும், எனவே நிலைமையினை தீவிரத்தை உணர்ந்து தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பை ஜூன் மாதத்தின் இரண்டாம் பாதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக இந்த அறிக்கையின் மூலம் அவர் வலியுறுத்தியுள்ளார். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.
தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கோடை வெயில் அதிகமாக உள்ளதால் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். ஜூன் முதல் வாரத்திலேயே பள்ளிகளை திறப்பது நியாயமற்றது என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியிருக்கிறார். ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு மேல் பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். கோடை வெயில் அதிகமாக உள்ளதால் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். ஜூன் மாதம் முதல் வாரத்திலேயே பள்ளிகளை திறப்பது நியாயமற்றது என ராமதாஸ் கூறியிருக்கிறார். ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு மேல் பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். கோடை வெயில் அதிகமாக உள்ளதால் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். ஜூன் முதல் வாரத்திலேயே பள்ளிகளை திறப்பது நியாயமற்றது என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். கோடை வெயில் அதிகமாக உள்ளதால் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார்.
இது பற்றிய கடு கருத்துக்களை தெரிவிப்பதற்காக கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கார். இது பற்றி தங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
இல்லை, கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வந்து அஃபிஷியலா வெதர் ரிப்போர்ட் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வந்து இந்த கடுமையான வெயில் தாக்கம் இருக்கும் அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மெயினாக வந்து இந்த preliminary one to fifth standard அந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேபி ஒரு ஒரு வாரம் தள்ளி வைக்கலாம். மற்றபடி ஹையர் செகண்டரி அந்த மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து வந்து தள்ளி போடுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அடுத்தது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் தள்ளி வச்சாங்க ஒரு வாரம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி காம்பன்சேஷன் வந்து சாட்டர்டே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடையும் இந்த மழை, அந்த பருவமழை வரும்போதும் நிறைய பாதிப்பு ஏற்படுது, சடனாக லீவ் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது கடைசியில் பார்த்தீங்கன்னா டைமே இல்லை. அதான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அது இப்போ எக்ஸாம்ஸ் வேறு ப்ரீபோன் பண்ணிட்டாங்க. ஸோ இது எதுவுமே வந்து நம்ம முன்கூட்டி எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ அதனால வந்து கம்ப்ளீட் ஒரு அஃபீஷியல் ரிப்போர்ட் வந்து ரொம்ப நிஜமாவே மாணவர்களுக்கு பாதகமாக இருக்கும், வெயில் தாக்கம் ஜாஸ்தி இருக்குன்னா ஒரு ஒரு வாரம் தள்ளி வைக்கிறது தப்பு கிடையாது. First preliminary students preliminary classes one to fifth ஸ்டாண்டர்டுக்கு one week வேணால் தள்ளி வைக்கலாம்.
உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு நன்றி சார். கோடை வெயில் அதிகமாக உள்ளதால் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தி இருக்கிறார். ஜூன் முதல் வாரத்திலேயே பள்ளிகளை திறப்பது நியாயமற்றது என ராமதாஸ் கூறியிருக்கிறார். ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு மேல் பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். கோடை வெயில் அதிகமாக உள்ளதால் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து.